நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல் நண்பர்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ கலர் மீன்கள் அப்டேட் கொடுங்கன்னு. கடைசியாக ஆகஸ்ட் 2022 தான் கலர் மீன்கள் பற்றி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். சரியாக 3 வருஷம் ஆகுது. ஏன் அப்புறம் அக்வேரியம் பற்றி வீடியோவே கொடுக்கல, மீன்களுக்கு என்னாச்சு, வளர்க்குறதே நிறுத்திட்டீங்களான்னு நிறைய கேள்விகள் மனசுக்குள்ளே வந்திருக்கும். கலர் மீன்கள் பற்றி யூடியூப்பில் அதுக்குன்னே எவ்வளோ சேனல்கள் இருந்தாலும் நம்ம சேனல் நண்பர்கள் என்னோடய தொட்டியில் மீன்களெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுல எப்போவுமே ஒரு ஆர்வம் காட்டுவாங்க. அதுக்கு காரணம், இவ்வளோ ஓட்டத்துலேயும் இவன் எப்படி மீன் தொட்டியை பராமரிக்கிறான், நாம் வளர்த்து பார்க்குறோம், ரொம்ப நாள் சர்வே ஆகிறதில்ல, இவன் தொட்டியில் எப்படி மீன்களெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம். மீன் வளர்ப்பை ஒரு பொழுதுபோக்காக நான் எந்த அளவுக்கு ஆர்வமாக செய்கிறேங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம்னு இதெல்லாம் காரணமாக சொல்லலாம். 2022 நம்ம மீன் தொட்டி சிறப்பாக இருந்துச்சு. இந்த பெரிய பெரிய koi fish, gold fish, rainbow ஷார்க்குன்னு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ 3 வருஷம் ஆயிருக்கு. தொட்டியில் மீன்கள் எல்லாமே மாறிட்டுன்னு தான் சொல்லணும். கடந்த 3 வருஷத்தில் ஒரு சில ட்ராஜடிலாம் நடந்து பெரிய இழப்புகள்லாம் நடந்து அப்புறம் புதுசாக மீன்களெல்லாம் சேர்க்காம பிறகு கொஞ்சம் கொஞ்சம் மீன்கள்லாம் சேர்த்து இப்போ ஓரளவுக்கு மீன்கள் இருக்குது. இந்த 3 வருஷத்தில் என்னென்ன நடந்துச்சு, இப்போ தொட்டியில் இருக்க மீன்கள் பற்றி விரிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். 2022 வீடியோ கொடுத்ததுக்கப்புறம் 2 பிரச்சனைகள் நடந்து தொட்டியில் கிட்டத்தட்ட எல்லா மீன்களுமே இறந்து போயிட்டு, வீடியோ கொடுக்கும்போது புதுசாக வாங்கி போட்ட ஏதோ ஒரு மீன்லேருந்து ஒரு நோய் உருவாகி நிறைய மீன்களுக்கு செதிலெல்லாம் ரேஷஸ் மாதிரி ஆகி போச்சு. சில சமயம் சில அக்வேரியம்லேருந்து வாங்கி போட்டு ஏற்கனவே இருக்க மீன்களெல்லாம் அஃபெக்ட் ஆகி மொத்தமாக போய் சேர்ந்துடும். அக்வேரியமில் போய் விசாரித்து மருந்தெல்லாம் வாங்கி தொட்டிக்குள்ளே ஊற்றி பார்த்தோம், பெருசாக காப்பாற்ற முடியல. அப்புறம் இன்னொரு ட்ராஜடி, மோட்ரு கொஞ்சம் ஸ்டக்காகி ஸ்டக்காகி ஓடிட்டு இருந்துச்சு. நின்றும் அப்புறம் லேசாக தட்டி விட்டால் ஓடும். நான் உடனே மாற்றிருக்கணும், கொஞ்சம் லேசாக எடுத்துட்டேன். ஒரு நாள் ஏதோ ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணால் எல்லாருமே ஊருக்கு போயிருந்தோம். தொட்டி வேறு க்ளீன் பண்ணாமல் கலங்கி போயிருந்துச்சு. க்ளீனாவது பண்ணிட்டு போயிருக்கணும். ஊரில் இருக்கோம், இங்கே மோட்டர் நின்றுட்டு போல். ஊர்லேருந்து வந்து பார்க்குறோம், எல்லாமே போயிட்டு ரொம்ப கஷ்டமாக போச்சு. நம்ம கேர்லெஸ்னால அநியாயமாக போயிட்டே அப்படின்னு. அதில் மிஞ்சினது கொஞ்சம் கௌராவும் ஒரு ஷார்க்கும் ஒரு கோல்டு ஃபிஷ்ஷும் தான். மனசே சரியில்லாமல் போயிட்டு புதுசாக எந்த மீனுமே சேர்க்காம ரொம்ப நாளாக தொட்டி அப்படியே தான் வச்சுருந்தேன். இதில் தெரிகிற டெயில் ஃபிஷ் எல்லாம் ஒரே ஒரு ஜோடி க்ரோ பேக்கில் மீன் வளர்க்கலான்னு வாங்கி போட்டு பல்கி பெருகி நூற்றுக்கணக்கில் ஆகிட்டு அப்புறம் வேறு வழி இல்லாமல் தொட்டிலே விட்டேன். அதுவும் பொறுக்காமல் ஒரு நாரப்பையை வந்து டெய்லி ஸ்நாக்ஸ் மாதிரி எல்லா மீனையும் தின்னுட்டு போயிட்டு, நானும் என்னடா மீன் கம்மியாகிட்டே போகுதுன்னு பார்த்தா இந்த நாரை ரெகுலராக வந்து காலி பண்ணிகிட்டு இருந்திருக்கு. டெயில் ஃபிஷ் எல்லாம் அதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஆனது தான் மிச்சம். மற்றபடி தொட்டியில் ஒரு 2-3 கோல்டு ஃபிஷ்ஷு கௌரா மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு வருஷம் கழித்து ஜூலை 2023 தான் MK pets and gardening channel தம்பி கவி, உங்களுக்கு சென்னையிலேருந்து ஒரு பார்சல் அனுப்பிச்சிருக்கேன்னா பஸ்ஸில் வந்திருக்கோம், நீங்கள் உடனே போய் எடுத்துக்கோங்கன்னு சொன்னான். போய் வாங்கி பார்த்தா 2 ஜோடி கோய் ஃபிஷ் இருந்துச்சு. ஒன்று 24 கேரட் கோல்டு கோயினும் இன்னொன்று கொமோடோ கோய் அப்படின்னு சொன்னான். மறுபடி தொட்டியில் புது மீன்களாக கவிதை ஆரம்பித்து விட்டான். 2 ஜோடியுமே நல்லா இருந்தது.
சந்தோஷமாக தொட்டியில் விட்டேன். ஆரம்பத்தில் 2 ஜோடியுமே நல்லா தான் இருந்தது. ஆனால் சர்வைவ் ஆனது ஒரே ஒரு Golden Koi மட்டும்தான். சில சமயம் இப்படி தான் வரும்போதே சில மீன்கள் டல்லாக இருக்கும். சில மீன்களுக்கு தண்ணி செட் ஆகாது, சர்வைவ் ஆகாது. தாக்கு பிடிச்சிட்டா அப்புறம் பிரச்சனை இல்லாமல் வளரும். அந்த Golden Koi வளர்ச்சியை பார்த்துட்டு நாமளும் கொஞ்சம் உருப்படியாக வாங்கி போட்டு விடலாமேன்னு ஒரு யோசனை வந்துச்சு. சென்னை கொளத்தூர் ஃபார்ம்னு ஒரு பண்ணையிலேருந்து தான் வாங்கி அமைச்சிருக்கிறான். கவிக்கிட்ட கான்டாக்ட் டீட்டெயிலாம் வாங்கி வாட்ஸ்அப் குரூப்லலாம் சேர்ந்து கொஞ்சம் மீன்கள்லாம் ஆர்டர் பண்ணேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் புது புது மீன்கள் அதோட ரேட்டெல்லாம் போடுவாங்க. நம்ம வேணும்னா சொல்லி உடனே வாங்கிக்கிடலாம். பக்காவாக பேக் பண்ணி பஸ்ஸில் அனுப்பிச்சிடுறாங்க. நம்ம காலையிலே இப்போ எடுத்துகிட்டு வந்தால் மீன்களெல்லாம் அப்படியே ஆரோக்கியமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய்க்கு மீன்கள் வாங்கியிருப்பேன். பெருசாக 3 ஜோடி கோய் ஒரு 3000 ரூபா, அப்புறம் குட்டி குட்டியாக 150 ரூபான்னு ஒரு 10 மீன்கள்னு நிறையா வாங்கியிருந்தேன். தொட்டியில் விட்டதும் எல்லாமே அவ்வளோ சுறுசுறுப்பு. எல்லாமே பண்ணைக்குட்டையிலேருந்து வந்த மீன்கள்னு நினைக்கிறேன். ஃபுட்டெல்லாம் போட்டதுமே எல்லாமே மேலே வந்து அருமையாக சாப்பிடும். தொட்டியே நிறைஞ்சு போய் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே 2 வாரம்தான். என்ன பிரச்சனைனே தெரியல, ஒவ்வொன்றா வாயை புழக்க ஆரம்பிச்சுது. சென்னையில் வாங்கி சேர்த்த மீன்கள் மட்டும் ஒவ்வொன்றா போய் சேர்ந்துட்டு, நல்ல வேளை ஏற்கனவே இருந்த மீனுக்கு எதுவுமே ஆகலை. எனக்கு வேறு அந்த Golden Koi கோல்டு ஃபிஷ் எல்லாம் எல்லாத்தையும் அடித்து தூக்கிடுமோன்னு ஒரே பயம். ஆனால் ஏற்கனவே இருந்த மீன்களுக்கு எதுக்குமே ஒன்றுமே ஆகலை. சென்னையிலேருந்து வந்த 10-15 மீன்களில் ஒன்று கூட சர்வே ஆகலை, மொத்தமாக போச்சு. ஏதோ அதுங்களுக்கு செட் ஆகலை போல். 5000 ரூபா போனது கூட பிரச்சனை இல்லை, ஏற்கனவே இருந்ததெல்லாம் தப்பிச்சிட்டே அப்படின்னு ஒரு நிம்மதி. அப்புறம் இது நமக்கு செட் ஆகாது போல், எப்பாவது லோக்கலில் உள்ள அக்வேரியம் போகும்போது இது அழகாக இருக்குல்ல அப்படின்னு ஒவ்வொன்றா வாங்கி சேர்க்கறது தான் நமக்கு செட் ஆகுது போல் அப்படின்னு அந்த வாட்ஸ்அப் குரூப்லேருந்தே வெளியே வந்துட்டேன். அப்படி ஒன்றொன்னா சேர்த்து கொஞ்சம் கோய், 2 ஜோடி ரெயின்போ ஷார்க், ஒரு ஆல்பினோ ஷார்க் எல்லாமே தொட்டியில் சேர்ந்துச்சு. முதல்ல மோட்டர் நின்று ட்ராஜடியில் ஒரே ஒரு ஷார்க் மட்டும் தப்பிச்சிருந்துச்சு. அது நான் எப்போவோ மாடியில் ஒரு ட்ரம்மில் தண்ணி பிடிச்சி வைக்கும்போது கொசு உற்பத்தி ஆகாமல் இருக்க 2 ஜோடி ஷார்க் வாங்கி போட்டு அதில் கடைசியில் சர்வைவ் ஆனது இந்த ஒரு ஷார்க்கு தான். இது தனியாகவே சுற்றிட்டு இருக்கேன்னு இன்னொரு ஷார்க்கும் வாங்கி போடலாம்னு வாங்கினேன். தொட்டி கலருக்கு பளிருன்னு தெரியட்டோன்னு ஆல்பினோ டைப் தான் வாங்கி போட்டேன். இதுதான் கடந்த 3 வருஷமாக நம்ம மீன் தொட்டியில் நடந்த சம்பவங்கள், முயற்சிகள், இழப்புகள், புது வரவுகள் எல்லாமே. இப்போ தொட்டியில் இருக்கவங்களை பற்றி வரிசையாக பார்க்கலாம். முதல்ல நம்ம தொட்டியோட பெரிய ஆள் இந்த Golden Koi தான். இவ்வளோ குட்டியாக ஜூலை 2023 தொட்டியில் சேர்த்தது. இப்போ சரியாக 2 வருஷம் ஆகுது. அருமையான வளர்ச்சி. இதுக்குன்னு எந்த ஸ்பெஷல் ஃபுட்டோ கவனிப்புலாம் கிடையாது. அதே டப்பா 150 ரூபாய்க்கு கிடைக்கிற எய்னி ஃபுட்டு தான் எல்லாத்துக்குமே. தொட்டியில் செட் ஆகிட்டுனா அது பாட்டுக்கு எல்லாருமே வளருவாங்க. இதோட செதில் எல்லாமே தங்க நிறத்தில் நல்லா தக தகன்னு மின்ற மாதிரி ஒரு கிளிட்டரிங் இருக்குது. நம்ம தொட்டியோட தலைவர் இதுதான். டைட்டானிக் கப்பல் மாதிரி அசையாமல் அப்படியே நீந்திட்டு போக மற்ற சின்னதுங்கள்லாம் அதை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோம். அப்படியே ரவுண்டு வந்து ரவுண்டு வந்து சுற்றிட்டே இருப்பாங்க.
இவ்வளோ பெரிய கோய் நம்ம தொட்டியில் 2 வருஷத்தில் வளர்ந்து வருதுன்னா அதுக்கு காரணம் தொட்டியோட ஈகோ சிஸ்டம் தான் சொல்லணும். மிதமான பாசி பிடிச்சிருக்கும். கருங்கல், பானை அப்படின்னு காட்டுத்தனமாக கீழே தொட்டியை டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பேன். அது மீன்களுக்கு மறைவிடத்தை கொடுக்கும். அதில் பிடிக்கிற பாசி உணவாக இருக்கும். அங்கங்கே ஓடி பிடிச்சி ஒளிஞ்சு விளையாட பானை, டைல்ஸுன்னு எல்லாமே இருக்கும். ஸோ எல்லாருமே தொட்டியில் ஹாப்பியாக இருக்காங்க. இந்த ஷார்க் தான் தொட்டியில் மூத்ததுன்னு சொல்லலாம். போன வீடியோ கொடுக்கும்போது 15 மாதம்னு சொல்லியிருப்பேன். மே 2021 வாங்கி விட்டது. இப்போ இதுக்கு 4.25 வயசு ஆகுது. நல்ல சரியான வளர்ச்சி. இந்த தொட்டி பத்தலைன்னு தான் சொல்லணும், அவ்வளோ பெரிய மீன் ஆயிட்டு. ஷார்க் ஆரம்பத்தில் ரொம்ப சென்சிட்டிவாக ஷையான ஒரு ஃபிஷ்ஷாக இருந்துச்சு. வெளியே பார்க்கவே முடியாது, கல்லுக்கு கீழே தான் இருக்கும். டக்குன்னு மேலே வரும், ஓடி போயிடும். இப்போ மெது மெதுவாக இதுவும் ஒரு கம்யூனிட்டி ஃபிஷ்ஷாக மாறிட்டு இந்த Golden Koi கூடவே தான் எப்போவுமே சுற்றிட்டு இருக்கும். இதோட சைஸுக்கு இப்படி கூட்டத்தோடு சுற்றிட்டு இருக்கிறதே பெரிய விஷயந்தான். ரொம்ப பெருசாகிட்டு தொட்டி பத்தலை, பேசாமல் ஏதாட்டு குளத்துல கொண்டு போய் விட்டுடலாமான்லாம் தோணும். ஆனால் அங்கே எப்படி சர்வே ஆகும்னு தெரியல. அதனால் தொட்டிலே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். அப்புறம் சேர்த்த ஆல்பினோ ஷார்க்கும் இது கூட நல்லா செட் ஆகிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கு. இந்த ஒரு கோல்டு ஃபிஷ் தான் எப்படியோ நடந்த ட்ராஜடியிலலாம் தப்பிச்சு தொட்டியில் இருக்குது. பார்க்குறதுக்கு தான் தத்தக பத்தகான்னு போன மாதிரி இருக்கும். ஆனால் சரியான சேட்டை. ரெயின்போ ஷார்க் மாதிரி சின்ன சின்ன மீனெல்லாம் போகிற மாதிரி 2 கல் வச்சு அதுக்கு மேலே ஒரு டைல்ஸ் வச்சு சின்ன குகை மாதிரி பண்ணி வச்சுருப்பேன். இந்த கோல்டு ஃபிஷ்ஷு அதுக்குள்ளே போய் திரும்ப முடியாமல் அப்படியே ஸ்டக் ஆகி தரையோடய கிடக்கும். நான் அச்சச்சோ செத்து போச்சோன்னு எடுத்து விட்டா, தெய்வமே சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, மாட்டிட்டா வந்து உடனே எடுத்து விட மாட்டீங்களான்னு ஓடி போய் மடமடன்னு சாப்பிடும். இந்த வீடியோ பண்ண தொட்டியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி மறுபடியும் செட் பண்ணேன். உள்ளே வச்சுருந்த ஒரு பெரிய பானையில் கல் ஏதோ பட்டு ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு உடஞ்சி போயிருந்துச்சு. தண்ணிலாம் நிரப்புனதுக்கப்புறம் இந்த கோல்டு ஃபிஷ் அந்த பானைக்குள்ளே போய் அந்த ஓட்டை வழியே வெளியே வர ட்ரை பண்ணியிருக்கு. பாதியிலேயே உடம்பு மாட்டிக்கிட்டு அப்படியே ஸ்டக்காகி போய் நின்றுச்சு. நான் மறுபடி போய் மூஞ்சிலே ஒரு குத்து விட்டு மறுபடி பானைக்குள்ளே தள்ளி விட்டு காப்பாற்றி விட்டேன். பானைக்குள்ளேருந்து வெளியே வந்து கவுந்து போன கப்பல் மாதிரி மல்லாக்கே கிடந்துச்சு. சரி சோலி முடிஞ்சிட்டுன்னு தான் நினச்சேன். அரை மணி நேரம் கழித்து ரெடியாகி இப்போ நார்மல் ஆகிட்டு. இது இருக்கிற சைஸுக்கும் இது பண்ணுற சேட்டைக்கும் சம்மந்தமே இருக்காது, உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். புதுசாக கொஞ்சம் கருப்பும் சிவப்புமான நிறத்தில் சில கோய் வாங்கி விட்டுருக்கிறேன். அதில் எல்லாமே அருமையாக இருக்காங்க. அதில் ஒரே ஒரு கோயோட ஃபின்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக கோல்டு ஃபிஷ் மாதிரியே இருக்குது. அலை அலையாக டெய்ல் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இது வளர்ந்ததும் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் மீன் வாங்கும்போது கலரை பார்த்து பிடிச்சா கம்மி விலையில் கிடைக்கிற மீன்களை தான் வாங்கி விடுவேன். ஜோடி ஒரு 100 ரூபா 150 ரூபா அளவில் தான் கொய் ஃபிஷ் எல்லாம் வாங்கி விடுவேன். நம்ம தொட்டிக்கு வந்ததுமே எல்லாருமே வேகமாக வளர ஆரம்பிச்சிருவாங்க. ரெயின்போ ஷார்க்கில் 2 ஜோடி எப்போவுமே நம்ம தொட்டியில் இருக்கும். ஒன்று ஆல்பினோ டைப், இன்னொன்று நார்மல் ரெயின்போ ஷார்க். இந்த நாலுமே தொட்டியில் மாற்றி மாற்றி விரட்டுறதும் ஓடுறதும்னு சுறுசுறுப்பாகவே இருப்பாங்க. ரெயின்போ ஷார்க் தொட்டியை ரொம்பவே எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒரு ரகம். இதுங்களுக்காக தான் இந்த குட்டி குட்டி பானை கருங்கல் எல்லாமே செட் பண்ணி விடுறது.
இதுங்களும் ரொம்ப ஒளியாமல் மற்ற மீன்கள் கூட சேர்ந்தே சுற்றுறது ரொம்ப ஆச்சரியமான விஷயந்தான். அந்த நார்மல் ரெயின்போ ஷார்க் அதோட கலருக்கு சுத்தமாக வீடியோவில் தெரியவே மாட்டேங்குது. அதுங்களும் தொட்டியில் நல்லா இருக்குது. கௌரவ ஃபிஷ் கொஞ்சம் இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே வயசான மீன்களாக இருக்கணும். தொட்டியில் என்ன பிரச்சனை வந்தாலும் தாக்கு பிடிக்கிறது இந்த கௌரவ மட்டும்தான். ரொம்ப வருஷமாக புதுசாக தொட்டியில் எதுவுமே சேர்க்கல, பழைய மீன்கள் தான் இன்னுமே இருக்குது. இவங்க எல்லாம் தான் இப்போ நம்ம மீன் தொட்டியில் இருக்கிற மீன்கள். கலர் மீன்கள் வளர்ப்புங்கிறது மிகச்சிறந்த பொழுதுபோக்கு. மீன்கள் நீந்துறதை பார்த்துட்டு இருந்தாலே மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் மீன் தொட்டி பக்கத்தில் உட்காந்து ஒவ்வொரு மீனோட செய்யை பார்த்தாலே அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். நான் +2 படிக்கும்போதே கலர் மீன்கள்லாம் வளர்த்துட்டு இருந்தேன். இதே மாதிரி ஒரு பெரிய சிமெண்ட் தொட்டி வீட்டில் அடம் பிடிச்சி அதில் பாதியை நானே செங்கல் வச்சு மறித்து எனக்கு மீன் தொட்டியை மாற்றி எல்லா மீனுமே வளர்த்துட்டு இருந்தேன். எக்ஸாமுக்கு படிக்கணும்னா ஒரு சேரை போட்டு மீன் தொட்டி பக்கத்தில் உட்காந்து தான் படிச்சிட்ருப்பேன். ஒவ்வொரு பொழுதுபோக்கும் நமக்கு செட் ஆகிட்டா அப்புறம் அதை நம்ம ரசனைக்கேற்ப மாற்றி எடுத்துகிட்டு போக வேண்டியதான். அக்வேரியம் எனக்கு எப்போவுமே செட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். தோட்டத்தில் செடிகள் வளர்ச்சி மாதிரி மீன் தொட்டியில் மீன்களோட வளர்ச்சி எனக்கு எப்போவுமே சிறப்பாக இருக்கும். அக்வேரியமும் கார்டனிங் மாதிரி தான் ஒரு சிறந்த ஹாபி. கார்டனிங் மாதிரியே நல்ல ஒரு மைண்ட் ரிலாக்ஸிங் ஹாபி. கண்ணாடி தொட்டியில் மீன் வளர்க்குறத விட கொஞ்சம் இயற்கையாக ஒரு சூழ்நிலை அமைச்சு கொடுத்து அவைகள் சந்தோஷமாக நீந்தி விளையாடுறதை பார்க்குறது எப்போவுமே ஒரு சந்தோஷம்தான். இந்த கோய் மீன்களோட வளர்ச்சியெல்லாம் பார்த்தா இந்த தொட்டி பத்தாது. எனக்கு ஒரு ஆசை உண்டு. கனவு தோட்டத்தில் ரிங் வச்சு தொட்டி கட்டின மாதிரி அதே அளவுக்கு, ஆனால் ஆழமாக இல்லாமல் ஒரு 3 அடி உயரத்தில் ஒரு தொட்டி கட்டி அதில் கலர் மீன்களெல்லாம் வளர்க்கணும். பெரிய பெரிய கருங்கல்லெல்லாம் செட் பண்ணி ரொம்ப நேச்சுரலாக ஒரு பாண்ட் ரெடி பண்ணணும். அதில் கோய் ஃபிஷ் மாதிரி நிறைய மீன்கள் வளர்க்கணும். இதுவும் என்னோடய திட்டங்களில் உண்டு. கனவு தோட்டம் அதில் ஒரு லைப்ரரின்னு போன ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி கனவு தோட்டத்தில் ஒரு பெரிய அக்வேரியமும் கனவுல உண்டு. கூடிய சீக்கிரம் அதையும் ரெடி பண்ணலாம். இன்னுமே இந்த தொட்டியில் ஒரு பேக்கப் மோட்டர் அமைக்கணும். அது வாங்கி ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் செட் பண்ணாமலே வச்சுருக்கேன். கூடுதலாக கொஞ்சம் கோல்டு ஃபிஷ்ஷும் சேர்க்கலான்னு இருக்கேன். அதையும் மெதுவாக பண்ணணும். அவ்வளோதாங்க. கோய் ஃபிஷ்ஷெல்லாம் இனி பிடிச்சி கண்ணாடி தொட்டிலெல்லாம் போட்டு வீடியோ எடுக்க முடியாது. அதனால் அப்படியே எடுத்து வீடியோ கொடுத்துருக்குறேன். கலர் மீன்கள் அப்டேட் கேட்ட நண்பர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த வீடியோ இருந்ததான்னு தெரியல. கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.